Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் முதல் வசனம், Proverbs chapter 11 verse 1. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம். எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்கங்க. அந்த இடத்துலலாம் தப்பாக நடத்துகிறவங்களாம் இருக்கிறாங்க. அதே போல் அந்த காலத்துலலாம் அரிசி படியில் அளந்து போடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் எல்லாம் மாறி போயிடுச்சு. வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா சீப்பில் கிடச்சிது, தாரில் வாங்கினாங்க, சீப்பில் வாங்கினாங்க, இப்போ கிலோ கணக்கில் போயிடுச்சு. எல்லாமே இன்றைக்கி வந்துட்டு கள்ளத்தனமான காரியங்கள் தான் நிறைய பெருகிடுச்சு. ஆண்டோடைய பிள்ளைகள் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கர்த்தருக்கண்டு கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. என்ன கொடுத்து என்ன வரப்போகுது? ஏன்னா அழகாய் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்குடைய பலி நீதிமொழி 15:8 கர்த்தருக்கு அருவருப்பானது தான். துன்மார்க்கர் சில அவங்க துன்மார்க்கமாக தான் இருக்கிறாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். சில விஷயங்கள் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. யாரையுமே தப்பாக எடை போட்டுறக்கூடாது, தப்பான விஷயம் எடை போட்டுறக்கூடாது. ஒருத்தர் ஏசப்பட்ட வராங்க, ஒரு சகோதரியை கையும் களவுமாக பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வராங்க. உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாம் விட்டு போயிட்டாங்க. நானும் உன்னை எதுவும் பண்ணுறதில்ல, இனி பாவம் செய்யாத போ அப்படின்னு ஆண்டவர் அனுப்பிச்சி வைக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமான காரியங்களில் தப்பாக போயிட்டுருக்குது. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. நல்ல விஷயங்களே இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு. கள்ளத்தனமான விஷயங்கள் தான் இன்றைக்கி பெருகிடுச்சு. இருதயங்களெல்லாம் தப்பாய் முடிவெடுத்துடுறாங்க. இவங்க கேரக்டர் இப்படி தான். அன்றைக்கெல்லாம் எடை போட்டு முடிவெடுத்தவங்க இன்றைக்கி ஒருத்தவங்களை நினச்ச உடனே முடிவெடுத்துடுறாங்க. இவங்க எப்படியாப்பட்டவங்க, இவங்க எப்படியாப்பட்டவங்க என்று சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவருடைய பிறந்த நாளாக அதை எல்லா இடத்துலையும் டீச்சர்ஸ் டேவை நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டுருப்போங்க. அவர்கிட்ட உங்களுக்கு எப்படியாப்பட்ட நாணம் எப்படி வந்துச்சுன்னு ராதாகிருஷ்ணன்ட்ட கேட்க போகும்போது அவர் சொல்கிறாங்க, தன்னுடைய கோட் பாக்கெட்லேருந்து ஒரு பைபிள் எடுத்து இதை நான் படித்தேன் அப்படின்னார்.
அதை படித்து பார்த்துட்டு அவன் இவனை பெற்றான், இவன் அவனை பெற்றான்னு சொல்லி போட்டிருக்கு. இது என்ன உங்களுக்கு ஞானத்தை கொடுத்துச்சு அப்படின்னு படித்தவர் கேள்வி கேட்குறார். உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டார். அவங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டார். அவர் சொன்னார். அவங்களுடைய அப்பா பேர் என்னன்னு கேட்டார். தெரியல. அவங்களுடைய அப்பா பேர் என்னன்னு கேட்டார். தெரியல. இந்த உலகம் உண்டானதுலேருந்து இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களுக்கும் ஜீவன் இருக்கிறத அதுதான்ப்பா ஜீவனுள்ள வேதம், பைபிள்பா, நீ இதை வாசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி உணர்வை கொடுத்தார். இன்றைக்கி ஒருத்தரை பார்த்த உடனே அந்த நினைவுகள் வந்துடுது. ஒருத்தவங்களை கொடுத்து தப்பாக முடிவு பண்ணிடுறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் அப்படியாப்பட்ட லிஸ்ட்டில் இருந்தால் நீங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது. உங்கள் இருதயம்னால உங்களுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். பிரச்சனைகள் உங்களை தேடி வரும், கஷ்டங்கள் உங்களை தேடி வரும், துன்பங்கள் உங்களை தேடி வரும். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. யாரையும் நம்பிடாதீங்க. யாராவது சொந்தங்கள் பந்தங்கள் தவறான வழியில் இருக்கிறாங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. தப்பான வழியில் சம்பாதிக்கிற எந்த பணமும் உங்களுடைய வீட்டு வாசலில் கூட வரக்கூடாது. தப்பான வழியில் இருக்கிற எந்த ஒரு விஷயமும் உங்கள் வீட்டில் வரவே கூடாது. அது ஆசீர்வாதத்தை கெடுத்துடும். நான் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். அந்த சபை ஒரு சிறிய சபை தான். வந்திருந்த ஒரு சிலரும் நல்லா வந்திருந்தாங்க, நல்லா ஆண்டவருக்காக ஷைன் பட்டிருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் வந்தாங்க. கடைசியில் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு ஏசப்பதை நான் ஆசீர்வாதம் சாட்சி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு நேரத்தை ஒதுக்கணும். முன்னாடியே வந்தாலும் லேட்டாக வந்தாலும் அவங்களுக்குன்னு சாட்சி சொல்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். ஏன்னா அவங்க தான் தசம்பாங்க கொடுக்குறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க. இதனால் அந்த பாஸ்டருக்கு ரொம்ப வருத்தம், எதுவும் சொல்லவும் முடியல. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பான வார்த்தை அவருக்கு தெரியுது, பயந்துக்கிட்டே இருந்துட்டார். இப்போது நான் அன்றைக்கி மெசேஜ் கொடுக்க போயிருந்தேன். அவங்க வந்துட்டாங்க. அவங்க கொஞ்சம் நேரத்தை கொடுக்கணும்னு, கொடுக்க முடியாதுன்ட்டு. லேட்டாக வந்துட்டு சாட்சி சொல்ல வரணுமா? நீ கர்த்தருக்கு சாட்சியாக நீ வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சாட்சி சொல்லு. இது மாதிரிலாம் பண்ணிருக்காதுங்க. கழுத்து ஃபுல்லாக நகை, எவ்வளோ காணிக்கை கொடுக்குறாங்க, தசமாக கொடுக்குறாங்கன்னு கேட்டேன். அவங்க வந்துட்டு 500 ரூபாலேருந்து 1000 வரைக்கும் கொடுப்பாங்கன்னு. அது உனக்கு பெருசாக இருக்கா? ஊழியத்தையே உன்னை நம்பி கர்த்தர் கொடுக்கும்போது உன்னை ஆஸ்வதிக்க மாட்டாரான்னு நான் கேட்டேன். அந்த சகோதரர் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அந்த சகோதரிக்கு 2-3 பிஸ்னஸ் இருந்துச்சு. நல்லா ஆஸ்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருந்தாங்க. ஆனால் கர்த்தருக்கு பயப்படலை. அத்தனையும் கள்ளத்தனமாய் சம்பாதித்தது. கடைசியில் அவங்க குடும்பம் சீரழிந்தது, வேதனை இழந்தது, சந்தோஷம் போயிடுச்சு, சமாதானம் போயிடுச்சு, நிம்மதி போயிடுச்சு, அவங்க குடும்பமே அழிஞ்சு போச்சு. எனக்கு பிரியமானவர்களே, கள்ளத்தராசோட கர்த்தருடைய சமூகத்தில் பலியும் செலுத்தாதீங்க. மனம் திரும்பிடுங்க. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளே உருவாகட்டும். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது. அப்பா, நாங்கள் இந்த வார்த்தையை கேட்டுட்டு அப்படியே போகாமல் மனம் திரும்புகிற எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. எங்கள் நேரத்தை நாங்கள் சரியாக யூஸ் பண்ண கிருபை செய்யும், பரிசுப்படுத்த ஆஸ்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.